C C C C, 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 என்ன லோலு பட வேண்டியதாக இருக்குது ஒரு காது குத்துக்கு. என்னடி இது, இந்த மனுஷனை சொல்லணும் கா எக்கா. ம் ஒரு பொம்பளை கிட்ட போய் இந்த பொறுப்பெல்லாம் கொடுத்தா நான் என்னன்னு செய்வேன்? என்னம்மா நானும் என் வீட்டில் வந்து எல்லாம் சீரும் செய்கிறாங்கன்ற தலகணத்தில் ஆடி புட்டம் பத்துக்க. ம் என்னமோ ஒரு லட்சத்தை தூக்கிக்கிட்டு நான் ஓடியாந்தம் பாரு, என் மூஞ்சில கரிய பூசின கணக்கில். ம் ஏக்கா இதெல்லாம் ஆம்பளை முடிக்கிற வேலையை ஏன் தள்ள கட்டி வச்சுக்கிறாரு அவரு? இது எப்படி இருக்கு பாரு. நல்ல வேலை நீங்கள் ரெண்டு பேர் இல்லைன்னா என் நிலமை என்ன ஆவறது? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், வீட்டுக்கு போய் தான் வச்சுக்கிற நல்ல கச்சேரி. ம் எம்மா வேலை, ஐயோ ஐயோ எவ்வளோ வேலையை நான் சமாளிக்கிறது. ம் எம்மாக்கு எனக்கு உயிரே போய் உயிரே வந்துருச்சு, அப்படி இருக்குது எனக்கு இந்த இந்த காது குத்த நினச்சா. இதுக்கே இப்படி இருக்க, இன்னும் மொத்த வேலையோடும் செய்யணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ம் அட கடவுளை கடவுளை, என்னமோ கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுக்கா நீங்கள் ரெண்டு பேரும். ம் நீங்கள் இல்லைன்னா இப்போ எனக்கு என்ன, நான் என்ன பண்ணியிருப்பேன் சொல்லு பார்ப்போம். ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது.
சிட்டி சொல்லி தயவு செஞ்சு வாயை முடிக்க, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது பார்த்துக்கிட்டி. ம் கடுப்பு ஏற்றக்கூடாது சொல்லிவிட்டேன். சும்மா என்னமோ இவர் எல்லாத்தையும் வெட்டி கிழிச்ச மாரி நாங்கள் ரெண்டு பேரும் உயிரை கொடுத்து போராடிக்கிட்டு வரோம். நீ போன போன இடத்தெல்லாம் பாதி பாதி வேலை அரைகுறை வேலை செஞ்சுப்புட்டு வந்துப்புட்டு எப்படி பெருமை பித்திக்கிறா பாரு எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு. ம் சித்த வாயை மூடு. ஏட்டி சொல்லங்காட்டிலையும் ம் நல்ல அனுபவம் இருக்கிறவங்க கையில் காசை கொடுத்து இதை செய், இது இது இப்படி இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல துப்பு கிடையாது. இப்போ நேரம் இந்த நேரம் ஃபுல்லாக அலைஞ்சு திரிஞ்சு போன இடமெல்லாம் போய் பேசி திரும்ப திரும்ப பணத்தை கொடுத்துப்புட்டு வர்றதுக்கு எம்மு நேரம் ஆகிப்போச்சு. இப்போ உன் வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, காது குத்திக்கு போய் இவ சுற்றிட்டு வரான்னு. என் வீட்டில் என் மாமங்காரன் உக்காந்து ம் பள்ளியிடம் போயிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு அவன் அப்பனுக்கு போனை போட்டு இத்தனை நேரம் வத்தி வச்சிருப்பான் என்னை பற்றி. ம் காலையில் போனாங்க அம்மா, நான் ஸ்கூலுக்கு போகிற ஒரு நேரத்தில் இன்னும் ஆளை காணுமா அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க அப்பா கிட்ட போட்டு என்னை போட்டு அப்படி போட்டு கொடுக்க போகிறான். அந்த ஆள் சாயங்காலம் குடிச்சிட்டு வந்து என்னை போட்டு செம்ம உத உத வைக்க போகிறான். நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலக்கா. எக்கா இது என்னக்கா இது வேலை? இவ இவ கூட இருந்துக்கிட்டு எனக்கு பைத்தியமே பிடிக்கிது பாரு.
அட்டி வேணுக்கு நாட்டி செஞ்சேன், என்னடி இப்படி மனசாட்சியே இல்லாத என்னை திட்டிட்டு கிடக்குறியே. ஏதோ உங்களை கேட்காத கொள்ளாத செஞ்சதுக்கு பிராச்சித்தமாக உங்கள் கையிலேயே ஒப்படைச்சு நீங்களே எல்லாம் செய்யுங்கன்னு தானே சொல்லிவிட்டனே. ம் அப்புறம் என்னட்டி என்னை போட்டு இப்படி இழிக்கிறாளா இவ? ம் எக்கா என்னக்கா நீ பார்த்துக்கிட்டே நிற்கிற சொல்லாக்கா எடுத்து. ஏச்சி உன் மவனுக்கு என்ன வேணுமோ போனை போட்டு நீ வாங்கிக்கடா பக்கத்தில் இருக்கிற கடைக்கு. சொல்லி அக்கா அத்தை வந்து உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க சொல்லிட்டாங்க, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கன்னு சொல்லுடி, நான் காசு கொடுத்துட்றேன். அதுக்குன்னு போட்டு என்னை இம்மா கரவா கரைக்க கழிக்கிறா பாரு இவ. ம் ஏட்டி என்னடி ஒரு நட்புக்குள்ளே இப்படிலாம் பிரித்து பிரித்து பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏட்டி சையா, என்னடி உன் புருஷங்காரன் அப்படி என்னவா கொலை பண்ணி போட்டுறா போறாரு உன்னைய? ஏதோ உன் மகன் வர நேரத்தில் நீ வீட்டில் இல்லை, அதுக்குன்னா ஏன் இம்ம நாள் மரத்தடியில் வந்து நம்ம உட்காந்துருக்கும் போதெல்லாம் உன் வீட்டுக்காரனை பார்த்துக்கிட்டா இருந்தாரு. என்னமோ இன்னைக்கு இப்படி சலிச்சுக்கிறிய? ஐயோ ஐயோ, சரி சொல்லி புடுட்டி, என் கூட உனக்கு வர விருப்பம் இல்லைன்னா சொல்லிப்புடு. எதுக்கு நான் ஒன்று நினச்சி நீங்களாம் என் உயிர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்கள் உங்களெல்லாம் பெருசாக தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு நான் எப்படி கொண்டாடுறேன்னு எனக்கு தான் தெரியும் என் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு. ம் உனக்கு பிடிக்கலன்னா நீ வீட்டில் இருந்து கட்டி ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வந்தால் போதும். என்னமோ அக்கா மட்டும் எனக்கு வந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தா போதும். நான் அப்புறம் என்ன தான் சொல்கிறது? உன் மவனுக்கும் உன் பிள்ளைக்கும் உன் புருஷனுக்கும் பயந்துக்கிட்டு இருக்கிறேன்னு நான் என்ன பண்ண முடியும்? அவங்கவுங்க வீட்டுக்கும் கட்டுப்பட்டு ஆகணும்ல. நீ சொல்கிறது நியாயம் தாண்டி.
அடி சண்டால படுபாவி, ஏட்டி அவளுக்கு மட்டும் புருஷன் இருக்கா, எனக்கு புருஷன் இல்லையாட்டி? ம் என்னமோ அதுக்கு ஓவரா நடிக்கிறேட்டி. ம் ஏட்டி எனக்கு தான் பிரச்சனை வரும், ஆனாலும் அவ என்ன சொல்ல வரான்னு உனக்கு புரியுதா இல்லையா? காலையிலேருந்து புத்தி கட்டு போய் திரியிறேட்டி, என்ன ஏதுன்றதை முன்கூட்டியே சொன்னா நாங்கள் முடிச்சு வைக்க மாட்டோமான்னு அவ கேட்கறான். அதுக்கு நீ என்னடி பேசுற பைத்தியக்காரட்டி? இவ வராத்துக்கு எதுக்குடி வந்தா? இவ வரக்கூடாதுன்னு நினைச்சிருந்தாக்கா வீட்டில் இருந்துக்க கூடாத. ஏட்டி இவ செய்யா இவளுக்குலாம் புரிய வைக்க முடியாது, இவ புரியாத மாடுட்டி இவ. ம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. நீ வேற நிக்கிறத பார்த்தா அடிச்சு கடிச்சு போட போற இந்த சொல்லி மாட்டேன். ம் இதுக்கப்புறமும் நமக்கு வேலை இருக்கு டீ. ம் கொஞ்சம் நெஞ்ச வேலையா இருக்குது. ஐயோ கடவுளை, ஒன்றும் விளங்கலை எனக்கு. செத்த நேரம் உட்காந்து டீயாவது குடிப்போம் டீ. ம் என்ன எனக்கு என்னதான் தலை வலிக்குது டீ. ம் உன் மாமனுக்கு சொல்ல மாதிரி ம் போனை போட்டு அவ பக்கத்து கடையில் வாங்கி சொல்லிட்டு அவனை என்ன வேணுமோ ஏது வேணுமோ உங்கள் அப்பனுக்கு போனை போட்டு எதுவும் சொல்லிவிடாதடா, இந்த வாரேன் சொல்லி ஏற்ற வீட்டில் கால் ஊற்றி வச்சுக்கிறாங்க, அதுக்கு அது விஷயமா வேலையை சுற்றிக்கிட்டு இருக்கிறான், நீ எதுவும் இது பண்ணிக்காதடா, கடையில் போய் வாங்கி தின்னுட்டு கம்முன்னு சமத்தா படிச்சுட்டு உட்காந்துரு, நான் வந்துருவா அது கட்டின்னு சொல்லி டீ சையா. ம் அப்புறம் என்னதான் பண்ண சொல்கிறேன்? இவ்வளோ மாரி ஆள் கூட சேர்ந்துக்கிட்டு அப்புறம் என்னதான் பண்ணுறது? நம்மளும் அப்படியே கை கை விட்டா போக முடியும். அப்படியே வர்ற அதுக்கு மூஞ்சிலே குத்துனா
என்னடி வாய்கிட்ட வந்து குத்த வரியா? என்னட்டி வர வர என்னை போட்டு அடிச்சே புடுவ போடுற கிட்டிச்சாயா நீனு? ம் ம் சரி விடு, எல்லாம் உங்கள் தலைவியில் விட்டுட்டான். அப்புறம் என்னத்துக்கு என்ன நோண்டிக்கிட்டு நிற்கிறியா? ஆ உங்களுக்கு என்ன தலை தானே வலிக்குது, வாங்க போய் ஒரு கடையில் உட்காந்து டீயை குடிப்போம். அப்புறம் என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? நீ என்ன தான் பண்ண சொ பண்ண போறீங்கன்னு எனக்கே புரியலை. ஏதோ ஒரு வாட்டி தெரியாமல் பண்ணிவிட்டேன்னா தப்பு, அதுக்குன்னு என்னை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு திரியிறீங்க.
எக்கா எனக்கு இவகிட்ட பேசி பேசி தலையும் வலிக்குது, தெம்பு இல்லாத போயிடுச்சுக்கா, சத்து இல்லாத மாரி உடம்பெல்லாம் வள வள வளன்னு வருது. வாக்கா, ம் வா போய் டீயை குடிப்போம். அப்புறம் என்ன பண்ணுறது?
எப்படியோ என்ன விட்டால என்ன புடுங்கி எடுக்கிறா இவ. ம் எம்மா நம்ம என்ன அப்படி தப்பு பண்ணிவிட்டோம்? கேட்ட கேள்வியில தான் போய் பணத்தை கொடுத்ததுக்கா இம்மா கேள்வி கேட்குது ஒரு ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு. இருக்கட்டும் இருக்கட்டும், யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வராதே போகுது. நான் பார்த்துக்கிறேன். இவ்வளோ வீட்டில் எதுவும் நடக்காத ஃபங்க்ஷனு அப்போ நடக்கட்டும், அப்போ பார்த்துக்கிறேன் நான்.
என்ன மாதிரி கேட்குறா பாரு நம்மள. விட்ட வாயை உடச்சி பல்லெல்லாம் கையில் எண்ணிடுவா போல்றக்க. நாலு மூஞ்சும்.
ஏட்டியா ஏண்டி சயா, போன வழிக்கு வந்தப்ப இந்த பார்வதி கடையில் வெறும் கோழி வலை மாட்டிக்கிட்டு இருந்தது. பக்கத்தில் ஒரு பக்கம் இட்லியும் சுட்டு வித்துக்கிட்டு தான் இருந்தாளுவ. இப்போ நான் அதுக்கட்டியும் டீ போட்டு விற்கிறா. ஓஹோ, காலை நேரத்தில் கறி விற்க தட்டுக்கு, மாலை நேரத்தில் டீ விற்க தட்டுக்கு டீ. ஏட்டி இந்த மாதிரி பொழப்பெல்லாம் நமக்கு தெரியமாட்டி, இந்த மாதிரி கோல் மாலு வேலைலாம் நமக்கு தெரியமாட்டி. டீ எப்படி எல்லாம் சம்பாதிக்கிற பார்ட்டி. பத்து ரூபாய்க்கு பால் பாக்கெட்டு நூறு எம்எல் பால் பாக்கெட்டு வாங்கி நம்ம மூணு பேருக்கு போகிற வர டீயை போட்டு கொடுத்து முப்பது ரூபா சம்பாரிச்சிடறா டீ. ம், இன்னும் எத்தனை பேருக்கு அந்த பத்து ரூபா பால்லே டீ போட்டு கொடுக்குறாளோ இவ. ம், ஏட்டி இந்த மாதிரி திறமெல்லாம் நமக்கு வரவே இல்லையாட்டி. போய் வந்தாலும் சுட்டு போட்டாலும் வராது போட்டிருக்க. ம், எப்ப சாமி என்னடி சொல்றது, ஒரு புறை எவ்வளோன்னு கேட்குறான், பதினஞ்சு ரூபான்றாட்டி. இவன் என்ன கொள்ளடிக்க வச்சுக்கிறாளா என்னன்னு தெரியலையா. இவளும் அந்த டயானாவும் தான் க்ளோஸு. போலீஸ்கார புருஷனை கட்டிக்கிட்டாலும் கட்டிக்கிட்டா அந்த டயானா மாடு. அதுக்குன்னு இவ சால்ரா தட்டிட்டு திரியிறா டீச்சையா. ம், இருக்கட்டும் இருக்கட்டும், நானும் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். அடிக்கடி இந்த கடைக்கு வந்து வந்து போறாளாம் இந்த டயானா. ஏட்டியே டயானா அதுக்கப்புறம் எங்கிட்டும் பார்த்துங்களா டீ ரெண்டு பேரும்.
ஆமாம் ஆமாம், அவளை வர பார்ப்பாங்க பாரு. ம், எப்போ சனியும் தொலைமுட்டு தானே நான் இருந்தேன். அவள் மூஞ்சியும் மொகர கட்டியும் கொஞ்சம் தான் கேப்பு. அந்த கேப்புக்குள்ளே கடா வெட்டிட்டு போயிருப்பாளே என் புருஷனை இழுத்துக்கிட்டு. ஐயோ சாமி, நல்ல வேளை நீங்களாம் இருந்ததால் இன்னைக்கு என் புருஷன் எனக்கிட்ட இருக்கிறாரு. மூணு லட்சம் பணமும் மிந்துச்சு. ஐயோ, எப்படி தான் அவள் இப்படிலாம் பண்ணாலோ. நினைக்க நினைக்க திகிலாதான்க்கா இருக்குது. அதெல்லாம் நினச்சி பார்க்க. அந்த மூதேவியை ஏன் நான் பார்க்குறேன்? இப்படிப்பட்ட பண்ணவளை நான் எங்கே பார்க்க முடியும் அவளை? அவள் இத்தனை நேரம் பொட்டி பாம்பாடுங்கிற மாதிரி அடங்கியிருப்பாக்கா. போலீஸ்கார புருஷனில் வெளியில தான் பெந்தாவாவும் இதாகவும் இருப்பா. மற்றபடி உள்ளார பெல்ட்டில் அடி வாங்குறது யாருக்கு தெரிய போகுது? இவ பண்ணி எதுவும் மாட்டியிருப்பா. இரு, இந்த பார்வதியை கூப்பிடுவோம். கூப்பிட்டு என்ன வந்து வந்து டீயை வச்சுட்டு வச்சுட்டு போயிட்டாள. ம், அவளை கூப்பிட்டு ஏதாவது நோண்டி பார்த்தோன்னு வச்சுக்கியா எது விஷயம் தெரியும்க்கா. சரியான குப்பி பார்த்துக்காவ. எப்போ பாரு வாயில் ஒன்று வெளியில் வருதா பாரு. நம்ம எம்மா இப்போ அப்படியே போ வெகுளித்தனமாக போல்டாக வெளிப்படையாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்னம்மா அங்கே நின்றுக்கிட்டு திருட்டு மொழி முடிச்சுக்கிட்டு இங்கே தான் பார்வை அவள் பார்வை எல்லாம்.
ஆமாம் பாருக்கா. ம் அக்கா, நம்மளாம் வெளியில் சொன்னால் வெக்க கேடு. ஆயிரம் ஆயிரம் ரூபா காசை கொடுத்துட்டு போய் கக்கூசு கழுவிட்டு வரல. இவ்வளோ பாரு, ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு மெயினில் ஒரு கடையை போட்டு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் சம்பாதிக்கிறா பார்த்துக்க. இந்த மாதிரி திறமெல்லாம் நமக்கு வருமாக்கா? அதெல்லாம் வராதுக்கா. ஏக்கா நம்மளும் ஆளுக்கு ஒரு ஒரு கடையை லாபம் ஷேர் போட்டு ஏதாவது ஒரு கடையை திறக்கலாமா? எனக்கு வர அப்படிதான்க்கா யோசனை தோணுது. என்னதான் புருஷங்காரன் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் நம்ம சம்பாதிக்கிறது தானக்கா நமக்கு ஒரு மனசு சந்தோஷம். ஏக்கா இவ காது குத்து முடிஞ்ச கையோட ம் சுள்ளிக்கு வர மொய்க்கு ஏகப்பட்ட பணம் வரும். நம்மளாம் பொறுமையாக கூட கொடுத்தா போதும். சுள்ளியே உரிமையாளராக இருந்துட்டு போகட்டுமே. ஏதாவது ஒரு கடையை ம், வச்சு நம்ம முன்னுக்கு வர்றப்ப வழியை பார்ப்போம்க்கா. ஒரு நல்ல பேரும் வந்தால் நமக்கு நல்லது தானே. பெரிய பெரிய சரவணா ஸ்டோர்ஸு போத்தீஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்களே, அந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் பஞ்சு செயா சுள்ளி அன்கோன்னு ஒன்று வச்சிருவோமாக்கா. ஏக்கா எனக்கு இது ரொம்ப நாளாக கனவாதாக்கா இருக்குது. இப்போ நீ சொல்ல போக எனக்கு ஞாபகமாக வந்துருச்சு.
ஏட்டி பணம் போடுறவ நான் என்ன? ம் ஏதோ வயசில் பெருசு பஞ்சவர்ண தக்கா அது பேரை முன்னாடி போட்ட. ஏட்டி உன் பேரை ரெண்டாவது போட்டுட்டு என் பேரை கடைசியில் போடுறேன், நல்லா இருக்காட்டி. ஐயோ ஐயோ எப்படி பகல் கொள்ள அடிக்கிறா பாருக்கா இந்த செய்யா. எட்டி இப்படிலாம் வைக்கக்கூடாது, பா சூ சேன்னு வைக்கணும், அப்போ தான் அது நல்லா ஓடும் பாரு. பா சூ சே அன்கோ அப்படின்னு தான் வைக்கணும் பார்த்துக்க. எப்போ பாரு இப்படியே தான் பேசுகிறாளா இவ.
அடிச்சு வாய முடுட்டி லூசு மாடு. யார் பேர் வச்சிருந்தா என்ன? இல்லை சூசே பானாலும் சரி, பாசு சேனாலும் சரி, பாசே சூனாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். இவ எப்போ பாரு வில்லங்கமாகவே யோசிக்கிறாக்கா இந்த சொல்லி. சரி அது கிடக்கட்டும். அந்த பார்வதி ஒரு குரல் கூடுட்டி ஏட்டி ரொம்ப நாளாக நம்மளும் இந்த டயானாவை பற்றி ஒன்றும் தெரிஞ்சுக்க முடியல, வழியும் இல்லை. என்னன்னு விசாரிப்போம், சத்த கூப்பிடு பார்ப்போம்.
ஆனாலும் எனக்கு என்ன தெரியுமா தோணுது, ம் இந்த ஊரெல்லாம் எப்போ பாரு, ம் இந்த ஊரெல்லாம் ஏதோ ஒரு வகையில் பணம் சம்பாரிச்சுக்கிட்டு தாண்டி இருக்குது லட்சக்கணக்கில். கிராமமாக இருந்தாலும் எப்படி சம்பாதிக்கிறாளோ பாரு திறமையா. ம் நமக்கு இருக்க பாரு புத்தி, நல்ல சாணி திங்கிற மாரி நல்லா சோத்தை வாரி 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 வச்சு அழுத்தி தின்னுப்புட்டு காலை கலப்பிக்கிட்டு தூங்க தாண்டி நம்ம லாய்க்கு, வேற என்னத்துக்கு லாய்க்கு என்னம்மா போ. சரி அதை விடு, இரு நான் பார்வதி கூப்பிட்றேன். ஏட்டி பார்வதியா, ஏ பார்வதி இங்கே வாட்டி, என்ன டீ கறியை காணும், கறி ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டு போட்டு போகலாமட்டு ம் வந்தாக்கா என்ன டீ டீயோட நிறுத்திக்கிட்டியா, கறி கடை வைக்கலையா டீ?
அக்கா நீ இப்போ அரை கிலோ கறி வாங்குறேன்னு சொல்லிவிட்டல, அவ தானா ஒடியாருவா பாரு, பொள்ளதை சிரிக்கி அவ. ம் எப்போ எவ நம்ம கடையில் மாட்டுவா ஆடு வெட்டுற மாதிரி வெட்டி போடலான்னு இப்போ அப்படி நிப்பா பாரு தொக்கா. ம் காலைல வெட்டி வச்ச பழைய கறியை கூட ஒரு தள்ள கட்டிட்ட போறா. சும்மா சொன்னா இல்லைன்னா கறியை பார்த்துப்புட்டு இல்லாட்டி நாளை காலையிலே வாங்கிக்கிறோம், இது காலைல வெட்டின கறி என் புள்ளைய சாப்பிடாதுன்னு சொல்லிவிடு. ஸோ புரியுதா? பைத்தியக்காரி மாரி அதை வாங்கிக்கிட்டு இங்கிட்டு வந்துவிடாத, அப்புறம் வயிற்றால போய் தான் கிடக்கணும்.
என்னக்கா ம் என்ன அம்மா அவசரமாக கூப்பிட்டேன்? நானும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே தான் உங்களை அந்த பக்கமும் அப்புறம் வியாபாரம் போகுது இல்லக்கா, ஒரு கண்ணு இந்த பக்கமும் வச்சுக்கிட்டு தான் அந்த கண்ணு அந்த பக்கம் வச்சுக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிற வியாபாரத்தை. என்னதான் இருந்தாலும் நீங்கள் சொந்தக்காரங்க பந்தக்காரங்க நம்ம ஊருக்காரங்க இல்லை வெளியூர்காரங்களாம் என்னமோ டூருக்கு வந்திருப்பாங்க போல் இருக்கு. அதான் என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னக்கா கறியா வேணும்? உனக்கு இல்லாத கறியா சொல்லு பார்ப்போம். உள்ளார அவ்வளவு கறி இருக்குக்கா. ம் அல்லது பிரிட்ஜில் தான் போட்டக்கா. எப்போ ஒரு அஞ்சு மணிக்கு மேலதாக்கா எடுத்து பிரிட்ஜுக்குள்ளே வச்சது. இதுக்கு மேலெல்லாம் அங்கே வைக்கக்கூடாது, டீயை போட்டு விற்க ஆரம்பிச்சிருவோம்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். சரின்ட்டு தான் தூக்கி உள்ளே வச்சுவிட்டான். அதனால் என்ன எடுத்து கொடுக்கட்டாக்கா? என்ன ஒரு கிலோ போட்டா ரெண்டு கிலோ போட்டா?
விவரம் விவரம் அவ வீட்டு கறியை விற்கிறதுக்கு எப்படி வயசு வைக்கிற பாரு.
ஒருத்தி தலையில் கட்டுறதா இருந்தால் ரெண்டு கிலோ என்ன பத்து கிலோ கூட இவ கட்டி விடுவா. ஏன்னா இவளுக்கு தேவை வியாபாரம் ஆகணும், அடுத்தவங்க மூலியமாக நல்லா சம்பாரித்து கொழிச்சு கொழிக்கணும். ம் ஏக்கா பாருதேக்கா, என்ன கையில் போன வழிக்கு பார்த்தா ரெண்டு ரெண்டு தங்க வளையா கிடந்துச்சு, இப்போ என்ன வருசலாக அடுக்கி நிற்க வச்சிருக்கிற? என்ன கழுத்தில் புதுசாக தாலி செயினுக்கு அப்புறம் ஏதோ ஒரு செயின் போட்டிருக்கிற, நல்லா பார்த்தா முருட்டை பார்த்தா நல்லா பத்து இருபத்தஞ்சி பவுனு போல் இருக்கும் மாட்டுக்கா. ஆ நல்லா சம்பாதிக்கிற பருக்கு, சம்பாரி சம்பாரி.
இவ்வளவு என்ன இவ்வளவு கறி வாங்கவும் வரல, டீயை குடிக்கவும் வரல, நம்மள நோட்டம் மட்டும் தான் வந்துக்கிற அளவா. ம் எப்படி கண்ணு வைக்கிறா பாரு இந்த சோடா பட்டிக்காரி. ம் எப்படி நான் போட்டிருக்க செயினன்னா இவ்வளோக்கு உருட்டும். ஆனால் இவ்வளோ புருஷன் மாதம் மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறது தொக்கா எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்கறதெல்லாம் தெரியாது. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறது தான் இவ்வளோக்கெல்லாம் கண்ணு அடி அழிஞ்சு போகும். முகரைய பாரு முகரைய. ம் ரெண்டு வளைய போட்டான்னா பத்து வளைய போட்டான்னா கிறுக்கச்சி எல்லாம் வேணுக்குனே வந்து கேட்கறதுக்குனே வராள் போல் இருக்கு நம்மளை. ம் இப்போ இவ்வளோக்கிட்ட சிரிச்சு வர பேசணும், நம்மளை வர நறுக்கு தைச்ச மாதிரி கேட்டு விட்டுவிடாலோ. ம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இவ்வளோ கேள்வி கேட்டாலும் கை வாங்க வர மாட்டாலோ, யாரும் வரமாட்டா. இவ வீட்லேயும் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து டிக்கெட் இருக்கும் மூணு பேர் வீட்லையும் சேர்த்து. அப்புறம் என்னதான் இவ்வளோ பகச்சி என்னத்தை பண்ணுறது, ஏதோ என்ன பண்ணுறது. இவ்வளோ என்ன கேள்வி கேட்டாலும் சொர்ணம் இல்லாத சிரிச்சுக்கிட்டு தானே நிற்க வேண்டியதாக இருக்குது. என்னடி இவ? ஏக்கா என்னக்கா இதை பார்த்தா பவுனு மாதிரியா தெரியுது, எல்லாம் கவரிங்கக்கா. நீ அதை கேட்குற, எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல.
சொல்ல முடியலன்னா சொல்லாத, நேரம் ஆகுது. எந்த என் பையன் என் கேள்வி கேட்பான் என்னைய. நான் கிளம்புறேன், எக்கவா போவோம்.
எட்டி இருட்டி அவசரப்படாத, இப்போதான் சொல்ல வர அதுக்கட்டியும் கிளம்புற நிற்கிறான். ம் என்னத்தை சொல்கிறது டீ சையா. இந்த கறிக்கடை வச்சாலும் வச்சேன் பாரு, நம்ம ஊர் சனமெல்லாம் வெளியில வந்து ம் ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபா விற்கிறாங்க, நீங்கள் என்ன இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இரநூறுவாய்க்கு குறைச்சி விட்டாளுவோ. ம் ஒரு கிலோ கறியை இரநூத்தி நாற்பது ரூபா தெரியுமா, வெளியில இரநூத்தி நாற்பது ரூபான்னுட்டு ம் நான் இருபது ரூபா இப்போ கம்மி பண்ணி தான் வச்சேன் தெரியுமா. ம் அதுக்குன்னு எல்லாம் இரநூறுவாய்க்கு கேட்டு கேட்டு என் கடையே நஷ்டமாகி போச்சுட்டி. ம் பின்ன என்ன உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன? ம் நஷ்டமாகி தான் இப்போ நான் எல்லாமும் எல்லா பவுனையும் இந்த திரும்ப போட்டு இந்த கடையை சரி ஒரு சாயங்கால நேரத்தில் ஒரு டீயை போட்டு வைப்போம், போகிற வரவங்க குடிச்சா குடிக்கட்டும்னுட்டு தான் அதுக்கு ஒரு ஆளை நிறுத்தி அவனுக்கு மாதம் அஞ்சாயிரம் சம்பளம். ம் நான் என்ன செய்யறது? ம் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த புள்ளியோலையும் படிக்க வைக்கிறேன். இல்லைன்னா நான் ஏன் செவனு உட்காந்து எனக்கும் சோறு திங்கிறதுக்கு ஆசை இருக்காது. என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து. உங்களை மாதிரிலாம் கொடுத்தா வச்சிருக்க முடியும். சரி சரி விடு, ஒரே வழியா பழம்பாத. எங்க பக்கம் வர திரும்புற? நாங்க என்ன பண்றோம்? எட்டி நாங்க ஒரு வாய் சோத்துக்கு ஊர்பட்ட கேடி வாங்கிட்டு திங்கிற மட்டி, நீ அதுக்கு மேல எங்களை பார்த்து கண்ணு வைக்கிற. சரி அது கிடக்கட்டு வாட்டி கிளம்புவான். எட்டியா எவ்வளோ இருக்கு? முப்பது ரூபாயா ஐம்பது ரூபாயா? அடக்கடவுளே, நீ எந்த காலத்துல பிறந்த? ஒரு டீயே இருபது ரூபா, என்ன ஐம்பது ரூபாயா முப்பது ரூபாயான்னு கேட்குறியா? மூணு பேருக்கும் சேர்த்து அறுபது ரூபாக்கா? ஆ
ஐயோ ஐயோ ஏக்கா, எந்த கடையில் தான் விற்றாங்க இருபது ரூபாய்க்கு டீ? பெரிய பெரிய பேக்கரியில் கூட பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே இல்லையே டீ. ம் அங்கேயும் போய் பார்த்தா பத்து ரூபா தான் டீ. நீ என்னக்கா டபுளாக வச்சு விற்கிறியா?
அதானே பட்ட பகல்ல கொள்ளையா இருக்குது இது. ஏ சாமி, இனிமேலாம் இந்த கடைக்கு வந்து டீயெல்லாம் குடிக்க மாட்டேன் பார்த்துக்க. இல்லை இது சோடா பட்டிக்காரியை சொல்லணும் பார்த்துக்க. ம் எருமை மாடு என்னை கூட்டு வந்து இந்த கடையில் உட்கார வச்சுட்டா பாரு.
ஏண்டி பார்வதி, அநியாயமா விற்கல, நல்ல ரேட்டுக்கு தான் விற்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு டீயோட விலை இருபது ரூபான்னு சொல்றியா? நீ வாங்கின பாலே பத்து ரூபா பாக்கெட் தான் இருக்கும். அதுல மூணு பேருக்கு நாங்களும் அப்படியே கணக்கு போடுறோம் பாரு. ம் பத்து ரூபாய்க்கு பால் வாங்கி முப்பது ரூபாய்க்கு விற்கிறாள்னு. ம் கடைசியில் பார்த்தா நீ அறுபது ரூபாய்க்கு விற்கிற டீ. ஏட்டி இவ்வளவு ஆசலா இருக்கக்கூடாது டீ. ஏட்டி நாங்கள் குடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நாங்கள் உட்காந்துருக்க மாட்டோமே. எதுக்கு தன்னாச்சி கடையில் போய் குடிச்சிருப்போமே. இது நட்டி கொடுமையா இருக்க, பட்ட பகல்ல கொள்ளையா இருக்குது. எம்மா சாமி, நீங்க ஃபர்ஸ்ட் காசே கொடுக்க வேணாம். அதுக்குன்னு ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? எல்லாம் உக்காந்துருக்காங்கக்கா உள்ளார, என்ன நினைப்பாங்கக்கா? ஏக்கா நீங்கள் சும்மா பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு போங்கக்கா. ம் வெளியூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஏக்கா பால் விலை என்ன, சீனி விலை என்ன, டிக்காசினி என்ன, ம் நின்று ஒரு ஆளை போடுறானா அவனுக்கு என்ன கூலி, அடுப்பு என்ன, இதெல்லாம் நீ நினைக்கவே மாட்டல்ல. சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ம் என் நேரம் சரியில்லை இன்னைக்கு, வந்து முழிச்ச நேரம் சரியில்லை, வேற ஒன்றும் இல்லை. உங்களை சொல்லி என்ன இருக்குது, கிளம்புங்க.
நல்ல வேலை காசு கொடுக்காத வரோம். போக்கா சீக்கிரம், அப்புறம் திருதி புண்ணு அறுபது ரூபா வச்சதே வச்சபடின்னு சொல்ல போறா.
அடச்சே, ஒரு மூணு டீக்கு காசு கொடுக்க மாட்டாளுவோ, ஆனால் வேற எங்கிட்டாவது போய் கொட்டிட்டு வருவாளோ போல, பொறாம பிடிச்ச விடுவோம். ம் இந்த மூணு டீயை குடிக்கிறதுக்கு உம்மா கதை வேற, ஓசியில் குடிக்கிறதுக்கு. ம் எமக்குன்னே வந்து விடிவாளுவோ போல்றக்கு. நம்ம இதில் வேற கை நிறையா போட்டிருக்க, வளையல் செயின் இப்படி போட்டிருக்கிற, என்ன இது பேச்சு? ம் நமக்குன்னு விடி வந்து நேருது பாரு. யார் முகத்தில் மூச்சனே தெரியலை போ.